வணக்கம், நான் உங்க Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு ரீசன்ட் டேஸ்ல நான் ட்ரீட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா இந்த ஓவேரியன் டெர்மாய்ட் சிஸ்ட் பார்க்குறேன். ஸோ இந்த ஓவேரியன் டெர்மாய்ட் சிஸ்ட் அப்படின்னா என்ன, இதுல என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும், இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்கு, ஸோ இதெல்லாம் பத்தி நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஓவேரியன் டெர்மாய்ட் சிஸ்ட் அப்படிங்கிறது, டெர்மாய்ட் சிஸ்ட் அப்படின்னாலே என்னன்னா ஒரு ஸ்லோவாக க்ரோ ஆகக்கூடிய ஒரு பினைன் க்ரோத் தான் இது. இது ஒன்றும் கேன்சரஸ் அந்த மாதிரியான சிஸ்டாலாம் கட்டியாலாம் மாற போகிறது இல்லை. ஸோ இந்த ஓவரிஸில் இந்த டெர்மாய்ட் சிஸ்ட் வந்து மெல்ல வளர ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு ஜெர்ம் செல்லேருந்து வளருது அப்படிங்கிறதுனால இதில் பார்த்தோம்னா என்னென்ன இருக்கும், ஹேரு, டீத்து, போன்ஸு, அது மாதிரி செபேசியஸ் மெட்டீரியல், ஃபேட்டி மெட்டீரியல் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு சிஸ்ட் மாதிரி ஃபார்ம் ஆகி இந்த செபம் அதிகமாக செக்ரேட் ஆக ஆக இந்த சிஸ்ட் வந்து பெருசாக க்ரோ ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது பார்த்தோன்னா 20 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வரலாம். மோஸ்ட்லி இது வந்து கன்ஜெனிட்டலாக வரக்கூடிய ஒரு சிஸ்ட். ஸோ இதில் என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்குன்னா, மோஸ்ட்லி சின்ன சிஸ்டாக இருக்கும்போது ரொம்ப பெயினே தெரியாது. நம்ம அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணும்போது அதை கண்டே பிடிப்போம். எப்போ அந்த சிஸ்ட் ரொம்ப பெருசாக வளருதோ அப்போ பார்த்தோன்னா பெயின் இருக்கும், ஒரு ப்ரெஷர் ஃபீலிங் இருக்கும், வயிறில் பார்த்தா ஒரு ஃபுல்னஸ் இருக்கும் அப்டோமனில். சிலர்லாம் பார்த்தா என்னோட பேஷண்ட் ஒருத்தவங்களாம் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்க மாதிரியே இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நாசியா, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கும், மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கும். அது மாதிரி பசி சரியாக பசி எடுக்காது, வயிறு ஃபில்லிங் சென்சேஷன் மாதிரி இருக்கும். இன்டர் கோர்ஸும் போது பெண்களுக்கு பெயின் ஏற்படும். ஸோ இதெல்லாம் இருந்துச்சுன்னா நம்ம ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுத்து அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். டெர்மாய்ட் சிஸ்ட் இருக்குன்றத ஸ்கேன் மூலமாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஸோ இது வர்றதுக்கான காசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஸ்வெட் கிளாண்டில் இருக்கக்கூடிய ஒரு சிஸ்ட். ஸோ இது வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது இது மோஸ்ட்லி ஜெர்ம் செல்ஸ்லேருந்து கன்ஜெனிட்டலாக வருது. மித்தபடி இடையில வந்து இந்த சிஸ்ட் டெவலப் ஆகாது. ஜெர்ம் செல்ஸ்லேருந்து பிறக்கும் போதே நமக்கு அந்த செல் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது டெவலப் ஆகி அந்த சிஸ்டாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து சிம்பிளாக அறுவை சிகிச்சை, ஏன்னா அது மோஸ்ட்லி அறுவை இது ட்ரீட்மெண்ட்டுன்னு நம்ம போனோம்னா இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா அறுவை சிகிச்சை தான் தீர்வுன்னு சொல்லுவாங்க. பட் ஹோமியோபதியில் இதை வந்து அறுவை சிகிச்சை இல்லாமல் குணப்படுத்த முடியும். இதை நான் 2 பேஷண்ட்டில் டெர்மாய்ட் சிஸ்டை சக்ஸஸ்ஃபுல்லாக ரீசெண்டாக க்யூர் பண்ணேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ நான் இதுக்கு போஸ்ட் பண்ணுறதுக்கான மெயின் ரீசனு. இதுக்கு ஹோமியோபதியில் அற்புதமான மருந்துகள் இருக்குது. Calcarea carb, thuja, lycopodium, apis, silicea, sepia அப்படின்னு எண்ணற்ற நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. அவங்க கான்ஸ்டியூஷனுக்கு தகுந்த மாதிரி இந்த டெர்மாய்ட் சிஸ்டுக்கான மருந்து அவங்க symptom similarity, physical general and mental general base பண்ணி நாங்கள் கரெக்டாக செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது இந்த டெர்மாய்ட் சிஸ்டை அறுவை சிகிச்சை இல்லாமலே அழகாக மருந்துகள் மூலமாக சரி பண்ண முடியும் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியணும்.
ஏன்னா நிறைய பெண்களில் இப்போ ரீசன்ட் டேஸில் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இதை நான் பார்க்குறேன். அது அழகாக ஹோமியோபதி மருந்துகளில் சரி பண்ண முடியுது அப்படின்றத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். எந்த விதமான பக்க விளைவுகளுமே இல்லாமல் ரொம்ப ஒரு 3 மாத காலத்திலேயே அந்த சிஸ்ட் வந்து சரியாயிடுது அப்படின்றதுனால இதை ஒரு வீடியோவாக விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்றதுக்கு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ டெர்மாய்ட் சிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டா பயந்துக்க வேண்டாம். இதை மருந்துகள் மூலமாகவும் குணப்படுத்த முடியும் அப்படின்ற அவேர்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். ஸோ ஹோமியோபதி மருந்துகளில் இந்த டெர்மாய்ட் சிஸ்டை அழகாக க்யூர் பண்ண முடியும் அப்படின்றத தெரிஞ்சு நீங்கள் பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.